ஓகே, ஹலோ நண்பர்களே, எல்லாத்துக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா 5 kg chicken biryani செய்கிறோம். நம்ம பணி செய்கிற இடத்துல நம்மளோட கூட வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் சேர்த்து 5 கிலோ பிரியாணி செஞ்சு இன்றைக்கி நம்ம தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுறோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி தேவையான அளவுக்கு, வெங்காயம், தேவையான பொருட்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி, உப்பு, மசாலா ஐட்டம்ஸு, எண்ணெய், தயிர், அரிசி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி 5 கிலோ. சிக்கன் பார்த்தீங்கன்னா 4 கிலோ எடுத்திருக்கோம். சரி, அந்த அகலத்தை எடுத்துக்கோங்க டக்குன்னு. வேண்டாம், இது இருக்க வேண்டாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டுடலாம். அடுத்து வெங்காயத்தை கொட்டிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா வெங்காயம் நல்லாவே பாருங்கள் வதங்கிடுச்சு. ஸோ இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கிடுச்சுன்னா அடுத்தது நம்ம தக்காளியை போட்டுடலாம். ஸோ இப்போ நல்லா இஞ்சி பூண்டு எல்லாமே வதங்கிடுச்சு. அடுத்து தக்காளியை போட்டுருவோம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஒலை கொதிக்க வச்சுருக்கோம். ஒலை கொஞ்சம் கொதிக்க வச்சுருக்கோம். தம் பிரியாணி மாதிரி நம்ம செய்கிறோம். ஸோ அதனால் ஒலைக்கும் ஒரு பக்கம் தண்ணி வச்சுட்டோம். அது அப்படியே சூடாகிட்டு இருக்கு. ஸோ தக்காளி வேகத்துக்காக கொஞ்சமாக உப்பை போட்டுடலாம். ஸோ நம்ம கால்குலேஷன் 1 கிலோ அரிசிக்கு ஒரு கை உப்பு. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு ஒரு கை போட்டுடலாம், மீதத்தை அப்புறமா போட்டுக்கலாம். தக்காளி எல்லாம் வணங்கிடுச்சுங்க. அடுத்தது நம்ம சிக்கன் போடுறோம். ஓகே, இந்த வீடியோவில் தெரியுதா?
உப்பு கொண்டு வரணுமா? ரெண்டாவது கை இதை போட்டுமா? உப்பு போட்டது போதும், முன்னவே அதே போதும், உப்பு எல்லாம் தெரியும். அடுத்தது பொடிங்கள்லாம் போட போகிறோங்க. மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போடுறோம். நம்ம இதிலே எல்லா மசாலா மிக்ஸ் பண்ணியிருந்தோம், அதை அப்படியே எடுத்து கொட்டிட்டோம். கிண்டி விட்டுருவோம் நல்லா. கிண்டுறது தான் கஷ்டமான ஒன்றா இருக்குது நமக்கு இதில்.
ஐயோ இல்லப்பா.
தயிர் போட்டுட்டோம். இன்னும் லெமன் தான் போடணுமா? லெமன் எடுத்துருப்பா.
லெமன் உப்பு போட்டு கரைச்சி குடி.
அடுத்தது லெமன் கொடுங்கம்மா. ஸோ லெமன் அடுத்தது ஊற்றிடலாம்.
இது மெடிக்கலையா? சார் சார் கொட்டிடுச்சு. என்ன கொட்டியா? ஒன்றும் இல்லை. ஐயோ கொட்டை.
நம்ம பிரியாணி நல்லா வந்திருக்கு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு பக்கம் உலையும் கொதிக்குது. ஸோ நம்ம இப்போ அரிசியும் போட்டுடலாம். இன்னொரு பக்கம்
அரிசி போட்டு எடு.
அரிசி போடுறது தான் நமக்கு கஷ்டமாக இருக்குது. 5 கிலோ அரிசி ஒட்டுக்கா அப்படியே கொட்டிடலாமா? அள்ளி போட்டு கொட்டிடலாம். ஓகே, அரிசி அடுப்பு அப்படியே ஹீட்டை குறைங்க. மினிமம் ஹீட்டில் அரிசி இருந்ததுனாலே போதும், வேகமாக ஹீட் வேண்டாம், அப்புறம் கொல கொலன்னு போயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நம்ம தீபாவளி பிரியாணி ரெடி ஆகிட்டு இருக்கு. நல்லா கறி வெந்துட்டு இருக்கு. கொஞ்ச நேரத்தில் தம் போட போகிறோம். இந்தாண்ட அரிசி வந்ததுன்னா இந்தாண்ட தம் போட்டுருவோம். கறி பாருங்கள் நல்லா வெந்துட்டு இருக்கு. நண்பர்களே பாருங்கள், நம்ம அடுத்தது தம் போட போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு கேப் விட்டு. ஓகே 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 போதும். அடுத்தது இதை போட்டுடலாம். கிரேவி ஊற்றிடலாம். அப்படியே கிரேவி எடுங்க. இல்லை இல்லை இருங்க இருங்க இருங்க, கறி எடுத்துக்கிறேன். கறி தான் வேணும். கறியை போட்டுக்கலாம். ஓகே, அடுத்த லேயர் ரைஸை போடுங்க. அடுத்த ஒரு லேயர் அரிசி.
தட்டில் போடாத
ஓகேங்க ஐயா. அடுத்த லேயர்
என்ன இது கட்டியா இருக்குது? ரைஸ் கட்டி அப்படிதான் இருக்கும்.
ஓகே, அடுத்த லேயர்
வாசனையா? ம்.
அப்படி போட்டுருங்க, போட்டுருங்க.
கொத்தமல்லி மேலே தூவி இது போடலாம்.
ஆ ஓகே ஓகே.
கொத்தமல்லி சாப்பிட்டு லேட்டாக இருக்கு.
அடுத்த லேயர் கறியை போட்டுருங்க,
மேலே போட மாட்டீங்க. தம் போட்டு
போட்டுருங்க, போடுங்க கறி. நான் எடுத்தேன்.
அடுத்தது இதில் ஃபுல்லாக போட்டோம்னா மேலே கம்மியாக தான் வரும்.
மேலே கொஞ்சம் அப்படியே போட்டுருங்க.
ஆ, லைட்டாக போதும் போதும் போதும்.
அப்படி
க்ளீன் பண்ணுவீங்க. ஆய் மாமா நாளைக்கு வந்து காலையில் முட்டை வந்து அதுல
சரிங்க, அப்படியே ஓரம் ஓரமாக கொஞ்சம் போட்டுக்கலாமா?
ம்.
ஓகே, அப்படியே இறக்கி போடுங்க ஐயா.
தம்மு பண்ணுமா?
ஆமாம். ம் ஓகே.
சரி பாய். இரு இரு, சாப்பாடு ரெடியாக
அடுத்து இன்னொரு லேயரில் அதை போட்டுக்கலாம்.
ம்.
இந்த அரிசி போடுங்க.
விளக்கு சின்ன ஹாட் பாக்ஸில் போடணும்.
புதினா கொத்தமல்லி ஏதாவது கொஞ்சம் வச்சுருக்கிறீங்களாப்பா?
அது அதில் வைக்காத, இல்லை ஹாட் பாக்ஸில் போட்டுக்கலாம்.
இரு, மூடி வைக்கிறேன், மூடி வைக்கிறேன்.
ஓகே, அடுத்த லேயர் அரிசி போட்டுருங்க.
அது விளக்குனா அது மூடுனா வேலை முடியுது.
ஹாட் பாக்ஸ்ல தான் போட்டு வைக்கணுமா? போதும் அது பாருங்க.
ஓகே, மேலே அந்த அரிசி இது அந்த சிக்கனை போட்டுருங்க.
மேலே அப்படியே இது பண்ணு.
ஐயோ சூடு, அந்த சூடு.
அந்த சிக்கன்லாம் மேலே போட்டுருங்க.
மீனாக்கா சோத்து அதுலேயே போட்டு.
ஓகே, அதை அப்படியே ஓகே.
சரி, இந்த சாப்பாடு.
அப்படியே அந்த சாப்பாட்டி மேலே போட்டுருங்க. அப்படியே பரவி விட்டுருங்க. ஓகே. பாத்திரத்தெல்லாம் பாக்ஸில் ஒரு 15 நிமிஷம் கழித்து எடுத்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. பாருங்க, நம்ம பிரியாணி எடுக்கிறோம். நல்லாவே வெந்திருக்கு. அப்படியே கிளறி விட்டுட்டோம்னா முடிஞ்சுது. பிரியாணி நல்லா வந்திருக்கு, நல்லா தான் வந்திருக்கு. கொஞ்சம் பயந்துக்கிட்டே இருந்தேன் சொதப்பல் ஆயிடுவோமோ அப்படின்னு, ஆனால் நல்லா வந்திருக்குங்க. பாருங்க, கடவுளே நன்றி, நம்ம பிரியாணி நல்லா வந்திருக்குங்க. சொதப்பிடுவோமோ அப்படின்னு ஒரு பயம் இருந்தது, ஆனால் சொதப்பலை, வந்துருச்சு. நல்லாவே பிரியாணி வந்துருச்சு. பர்ஃபெக்ட்.